உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஏசாயா 41:13, உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு தேவன் உங்களை பார்த்து தான் சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாருமே உங்களுடைய வலது கையை பாருங்களேன். ஒரு நிமிஷம் உங்கள் வலது கையை பாருங்களேன், உங்கள் ரைட் ஹேண்டை பாருங்கள். எதுவும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? தேவன் பிடிச்சி வச்சிருக்காருங்க. உங்கள் வலது கையை பிடிச்சிட்டு நிற்கிறாரு, உங்கள் பக்கத்தில் தான் நிற்கிறாரு. அதனால் பயப்படாதீங்க. உங்கள் பக்கத்தில் நிற்கிறார், ரொம்ப பக்கத்தில் நிற்கிறாரு. ஏன்னா நீங்கள் பயப்படக்கூடாது, அதனால் துணையாக வரேன்றாரு. சரிங்களாங்க? உங்களுக்கு துணை தேவைப்படுது, அது கட்டாயமாக உங்களுக்கு இன்னைக்கு தேவைப்படுது. அதனால் தேவன் வந்து துணைக்கு வராரு. அவர் யாரையும் அனுப்பலைங்க, அவரே வந்துடுறாரு. துணைக்கு அவரே வராரு. சரிங்களா? பரலோகத்தின் தேவனே உங்கள் துணைக்கு வராரு, உங்களுக்கு துணையாக இருக்கிறாரு. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை அவர் செய்கிறார். நீங்கள் தான் செய்யணும், ஆனால் அந்த வேலையை அவர் செய்கிறார். துணைக்கு வந்து அவர் செய்து தராரு. நல்லா இருக்குல்ல இது? நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை அவர் தலையில் வைக்கிறீங்க. நீங்கள் அவர் துணையாக வந்து செய்து கொடுக்க போகிறாருங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. அவர் உங்கள் பக்கத்தில் தான் நிற்கிறாரு. இது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை தான், ஆனால் அவர் உங்களுக்காக செய்து தர போகிறாரு. சரிங்களா? நீங்கள் வந்து யாரும் நிற்க முடியாத இடத்துல கூட தேவனால் நிற்க முடியும். அதனால் தேவன் நம்மளுக்கு துணையாக இருப்பது தான் சிறந்ததுங்க. நம்ம மோசேயை பார்த்துருக்கீங்களே, அவங்க வந்து தலைவன் தான், துணையாக வந்த தேவன் தான் எல்லாமே செய்து கொடுத்தாருங்க. தலைவனாக இருந்தால் கூட நம்ம மோசே என்ன செய்தான் யோசித்து பாருங்க. மோசே வந்து தனியாக இருந்து என்ன சாதிச்சா? ஒன்றுமே செய்யலை. மோசே வந்து பேசின பேச்சுக்கு நம்மளாக இருந்தால் யாராக இருந்தாலும் தலைவனாக போட்டிருக்க மாட்டாங்க. என்னங்க பேசினா? எனக்கு வந்து பேச வராது. உடனே தேவன் என்ன சொன்னார்? உனக்கு துணை ஒரு அசிஸ்டன்ட் போடுறேன். இவருக்கு பேச வராதா, அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் ஆரோனை போட்டார். எப்படி ஸ்டார்டிங்லேருந்தே அவன் சொல்லிட்டான், எனக்கு துணை வேணும், பேசுறதுக்கு ஒரு துணை வேணும். எல்லாத்துக்கும் துணை கேட்டான் நம்ம மோசே. பேசுறதுக்குள்ளே ஒரு அசிஸ்டன்ட் வச்சு கொடுத்தாருங்க நம்ம தேவன். துணையாக வந்தார் எல்லாத்துக்குமே. நம்ம மோசே வந்து என்னதான் செய்தான்? ஒன்றுமே செய்யலை. ஒன்றே ஒன்று தான் செய்தான். 10-15 தடவை பார்வோன் ராஜாவை பார்த்து பார்த்து பேச போனான். ஒரு 10 தடவை 12 தடவை போய் நம்ம அந்த பார்வோன் ராஜாவை போய் பேச போனான். சுத்தமாக மதிக்கலை அந்த ராஜா. சுத்தமாக நம்ம மோசேவை மதிக்கவே இல்லை.
அப்போ துணைக்கு வந்த தேவன் என்ன பண்ணாரு? பேச்சுவார்த்தையே நடத்தலை. மோசே 10 தடவை 12 தடவை பேசினா தேவன் பேச்சுவார்த்தைக்கே போகலைங்க அந்த பார்வோன் ராஜா கிட்ட. எல்லாத்தையும் தூக்குனாரு, தூக்கி செங்கடலில் தூக்கி போட்டாரு. பார்வோன் அவனோட சேர்ந்த எல்லா இராணுவ படைகள் அத்தனையும் தூக்கி செங்கடலில் போட்டாரு. விடுதலை அப்படின்னு அவரே அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாருங்க. அவ்வளோதான். உங்க கூட வராரு பார்த்தீங்களா, துணைக்கு வராருல தேவன், செம்ம ஸ்பீடாக வேலை செய்வாருங்க. நம்ம செய்தால் ஆடி ஆடி அசைஞ்சு அசைஞ்சு வேலையை செய்து முடிப்போம். இன்னைக்கு தேவன் துணைக்கு வர்றதுனால உங்கள் வேலை செம்ம ஸ்பீடாக ஆகும். ஓகேங்களா? கட கட கடன்னு செய்து முடிச்சுட்டு போயிடுவார். அதனால நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய வேலை தான். நீங்கள் தான் பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கணும். ஆனால் தேவன் வந்து இன்னைக்கு பார்ப்பார், டக்குன்னு கொடுத்துருவார். நீங்கள் தான் வேலை தேடணும். ஆனால் அவர் வந்து உங்களுக்கு வேலை தேடி தராரு. என் பிள்ளைய வேலை தேட சொன்னால் வருஷக்கணக்காக தேடுவான் போல சொல்லிட்டு அவரே உங்களுக்கு துணைக்கு வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே செய்து தர போகிறாரு. எங்கெல்லாம் அவர் துணைக்கு வரணும்னு நீங்கள் அவரை கூப்பிட்டுட்டு போங்க. ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு துணை தேவைப்படுது, அதனால் அவர் வரேன்றார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை அவங்க கையை பிடிச்சி வச்சுருக்கீங்க, பயப்பட மாட்டாங்க உங்கள் பிள்ளைங்க. உங்கள் பக்கத்தில் நிற்கிறீங்க. உங்கள் பிள்ளைங்க செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செய்து தர போகிறீங்க. நன்றி அப்பா. உங்கள் பிள்ளைங்க வேலை ஆகுது, உங்கள் பிள்ளைங்க தைரியமாக இருப்பாங்க இன்னைக்கு. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் ஏசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்கள இரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்தில் தள்ளிடுவீங்க. பா, நரகத்தில் நீங்கள் தள்ளுனா நாங்கள் போக மாட்டோம். தீ எரிக்கிற இடத்துல எப்படி வாழ்கிறதுப்பா? பரலோகத்துக்கு வர ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறோம், அங்கே அனுப்புங்க எங்களை. பா, கழுவப்படாத பாவங்களெல்லாம் உங்கள் ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
சாமி உமக்கு நன்றி அப்பா. நல்லா இந்த பூமியிலே அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. ரெண்டாவது தடவை நீங்கள் எப்போ இந்த பூமிக்கு வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். இப்போ சுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு நாங்கள் உங்களை பார்க்கறதுக்கு, உங்களுக்கு சந்திப்பதற்கு மத்தியவானத்துக்கு வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்து விடக்கூடாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. பரிசுத்தமாக வாழ்கிறது எந்த ஒரு மனிதனாலும் முடியாதுப்பா, கடினமாப்பா. ப்ளீஸ்ப்பா, துணை நீங்கள் தான் உதவி செய்யணும். நாங்கள் பரிசுத்தமாக வாழ்கிறதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும். நீங்கள் மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போகிறீங்க. 1000 வருடம் ஆட்சி செய்ய போகிறீங்க. அந்த பொற்காலத்தை நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்கப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன் இயேசு மூலம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.